அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் டு அய்யலூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு உழுது வச்சுருக்காங்க. பக்கத்து காட்டில் எல்லாம் விவசாயமும் நடந்துட்டுருக்குது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமி. ஒரு ஏக்கரோட விலை 13 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. தென்னை, வாழை இது போல் போடுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இந்த விவசாய பூமி இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் டு அய்யலூர் போகிற வழியிலேயே ஆன் ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.